சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தைப் போல் மதுரையில் உள்ள நத்தம் சாலையில் 215 கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. இந்த நூலகத்தை கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். 60 கோடி ரூபாய் மதிப்பில் 3,50,000 புத்தகங்கள் மற்றும் 18 கோடி ரூபாய் மதிப்பில் தடவாள பொருட்கள் இந்த நூலகத்தில் உள்ளன. புத்தகங்களை அடுக்கி வைக்க தேவையான ரேக்குகள் மற்றும் கட்டுமானத்துக்காக மட்டுமே 130 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. 2,13,338 சதுர அடி பரப்பளவில் 6 தளங்களை கொண்டதாக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சர்வதேச தரத்தில் கட்டப்பட்டதாக பொதுப்பணித்துறை மார்த்தட்டியது. கலைக்கூடம், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரிவு, மாநாட்டு கூடம், ஓய்வறை, சொந்த நூல்கள் படிக்கும் பிரிவு, பல்வகை பயன்பாட்டு அரங்கம், உறுப்பினர் சேர்க்கை பிரிவு, கலைஞர் பகுதி, குழந்தைகள் நூலகம், நாளிதழ்கள் என அனைத்தும் இங்குள்ளது. இந்த நூலகம் சர்வதேச தரத்தில் கட்டப்பட்டதாக நீர்வளத்துறை அமைச்சர் எ.வ. வேலு பெருமிதத்துடன் கூறினார். ஆனால் 215 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட நூலகம் சிறு மழைக்கு கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் பல்லிழித்து விட்டது என்பதுதான் நிதர்சனம்.
மதுரையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகம் தற்போது இன்றைக்கு பயங்கரமாக மழையில் சேதமாகி அந்த 6 தளங்களில் கீழே மாணவர்கள் படிக்கக்கூடிய இடங்க தளங்களில் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு வெள்ள நீர் வந்து நிறைய வந்து கிட்டத்தட்ட நூலகத்துக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலகத்தில் வந்து போட்டித் தேர்வு எழுதுறவங்களை படிக்கிறாங்க தவிர மித்த பொதுவான மக்கள் வந்து படிப்பதற்கு ஏற்றதாக இல்லை. இதை வந்து ஒரு கீழடி மாதிரி ஒரு சுற்றுலா கண்காட்சி மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அது மக்கள் பயன்பாட்டுக்கு இன்னும் அந்த அளவுக்கு உண்டான விஷயங்கள் இன்னும் வரலை. அதனால் இந்த சிறு மழைக்கே இன்னைக்கு பேஞ்சதெல்லாம் பருவமழை கிடையாது, இனிமே தான் பருவமழை வரப்போகுது. ஆனால் இப்போ பேஞ்ச இந்த சிறு மழைக்கே வந்து நூற்றாண்டு உடைய பெரிய பழமை வாய்ந்த விஷயங்கள் புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சொல்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா அப்போ இன்னும் பருவமழை பெய்யும் போது மிகப்பெரிய சேதாரமாகக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதுவும் இத்தனை புத்தகங்கள் எல்லாம் அரிய புத்தகங்கள்னு சொல்கிறாங்க. அந்த புத்தகங்கள் எல்லாம் நனைந்து போய் வீணாக போகதான் இருக்குது. அதனால் இது அந்த கலைஞர் நூற்றாண்டு இந்த கட்டடத்தை வந்து முழுமையாக சோதித்து இதனுடைய உறுதித்தன்மையை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த நூலகத்தில் மழைநீர் ஒழுகியதால் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்படும் ரேக்குகள் நனைந்து துருப்பிடித்தன. அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் பகுதியிலும் மழைநீர் புகுந்தது. அதன் பிறகு கட்டிடத்தை கட்டிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டு மழைநீர் ஒழுகாமல் இருக்க நடவடிக்கை எடுத்தனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மதுரையில் பெய்து வரும் கோடை மழையில் மீண்டும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வெள்ளம் குபு குபுவென புகுந்தது. ஊழியர்களோ தண்ணீரை பக்கெட்டில் பிடித்து நாள் முழுவதும் வெளியில் கொட்டிய வண்ணம் இருந்தனர். கீழ்த்தளத்தில் உள்ள கலைக்கூடம், மாற்றுத்திறனாளிகள் பிரிவு மற்றும் பார்வையற்றோர் பிரிவு ஆகியவற்றில் வெள்ளம் புகுந்தது.
புத்தக ரேக்குகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. கட்டிடத்துக்கு வெளிப்புறமாக செல்லக்கூடிய மழைநீர் குழாய் உடைந்து அந்த தண்ணீரும் கூடுதலாக இந்த அறைகளில் புகுந்துவிட்டதால் பாதிப்பு இரட்டிப்பானது. இதனால் இந்த பிரிவுகளை தற்காலிகமாக பொதுமக்கள், வாசகர்கள் பார்வையிடவும் பயன்படுத்தாமல் இருக்கவும் இழுத்து மூடப்பட்டது. மழையால் கம்ப்யூட்டர் சர்வர் அறையும் பாதிப்புக்குள்ளானதாக கூறப்படுகிறது. தற்காலிகமாக 2 நாட்களுக்கு வாசகர்களுக்கு புத்தகம் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திலிருந்து வாசகர்களுக்கு வாட்ஸ்அப்பில் SMS அனுப்பியதாக கூறப்படுகிறது.
தற்பொழுது வெயில் காலம் முடிந்து கோடை மழை என்பது மதுரையிலெல்லாம் பேஞ்சிக்கிருக்கு. பல்வேறு மாவட்டங்களில் பெய்கிறதா நம்ம இது பண்ணுறோம். இன்றைக்கு பார்த்தோம்னா மதுரையில் திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்பதை ஒரு அவசர கோலமாக திறந்தார்கள். அந்த திறந்ததின் காரணமாக பல்வேறு முன் ஏற்பாடுகளை எதுவுமே செய்யாமல், அதே நேரம் இந்த மழைநீர் செல்வதற்கு உரிய வழிவகைகள், அதே நேரத்தில் அங்கு கொண்டு வந்து செய்ய வைக்கக்கூடிய வாகனங்களுக்கு போதுமான இடநிறுத்தம் இல்லாமல் அவசர கோலமாக அந்த நூலகத்தை திறந்ததின் விளைவாக இன்றைக்கு ஒரு சாதாரண கோடை மழைக்கே அந்த நூலகம் போதுமான இடவசதி, பல்வேறு வசதி இல்லாமல் அந்த நூலகத்திற்கு வாசகர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கு கோடை கால விடுமுறையில் குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், வயதானவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் அந்த நூலகத்துக்கு தினசரி சென்று வருகிறோம். ஆனால் இந்த மழைக்கே அந்த நூலகத்தை பயன்படுத்த முடியாமல் மாவட்ட மக்கள் திணறுகின்றனர். ஆனால் இதற்கே இப்படி என்றால் வரும் காலத்தில் பருவமழை காலத்திலெல்லாம் இந்த நூலகத்தை திறக்க முடியாமல் 3 மாதத்திற்கு பூட்டு போட வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும் போல் எனக்கு தெரிகிறது. ஆகவே இதை உடனடியாக இந்த நூலகத்திற்கு தேவையான அனைத்து வகையான வசதிகளையும் மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு, மாநகராட்சி நிர்வாகம் இணைந்து செய்து இந்த நூலகத்திற்கு தினசரி வாசகர்கள் வந்து செல்லும் அளவிற்கு, மழைநீர் தேங்காத அளவிற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று எனது சார்பிலும் மதுரை மக்கள் சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கிடையே சிறு மற்றும் பெருமழைக்கும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் தாக்குப்பிடிக்க முடியாமல் அதன் கட்டிட அமைப்பு உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் இணைந்து முழுமையாக ஆய்வு செய்து மழைக்காலத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் பாதிக்கப்படாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வாசகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.